வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Infinite tarot Tamil சார்பாக உங்களை வரவேற்கிறேன். நான் பிரபா. கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்கள் கழித்து வந்திருக்கேன். எல்லோரையும் நான் மிஸ் பண்ணேன், நீங்களும் மிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே போல் இந்த மாதம் மே மாதம் இன்றைக்கிருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. எப்படி இருக்க போகுது இந்த மே மாதம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. பைல் ரீடிங் தான், பிக்க கார்டு ரீடிங் தான். பைல் 1 பைல் 2 ரெண்டு பைல் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கலெக்டிவ் ரீடிங், அப்புறம் டைம்லெஸ் ரீடிங்கும் கூட. உங்களுக்கு எந்த மெசேஜ் செட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை மற்றவங்களுக்கு விட்டுடுங்க. பர்சனல் ரீடிங் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், அப்புறம் ஸ்க்ரீன்லேயும் வரும் நினைக்கிறேன். இந்த நம்பர் வந்து அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மேற்கொண்டு நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். அது வந்து ஃப்ரீ ரீடிங் கிடையாது, அதுக்கு வந்து பே பண்ணி தான் அந்த ரீடிங், அதையும் சொல்லிடுறேன். இப்போ வாங்க ரீடிங்குள்ளே போகலாம். பைல் 1 செலக்ட் பண்ணியிருக்கவங்களுக்கு வந்திருக்க கார்டு வந்து மேஜிக் கார்டியன் வந்திருக்காங்க. அடுத்து பைல் 2 செலக்ட் பண்ணியிருக்கவங்களுக்கு வந்து சேஃப் ஷிஃப்டர் வந்திருக்காங்க. உங்களுக்கு இந்த கார்டில் எந்த பிக்சர் பிடிச்சிருக்கோ, இல்லை எந்த நம்பர் உங்களுக்கு மனசுக்கு நெருக்கமாக தோணுதோ அந்த நம்பரோ இல்லை அந்த பிக்சருக்குரிய கார்டோ உங்கள் பைலாக செலக்ட் பண்ணுங்கள். அதில் வரக்கூடிய மெசேஜ் இந்த மே மாதத்துக்கு உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். வாங்க ரீடிங்குள்ளே போகலாம். பைல் 1 செலக்ட் பண்ணவங்களுக்கு வந்திருக்க card magic guardian, unlock the magic within அப்படின்னு வந்திருக்கு. அதே போல் கைடன்ஸ்க்கு இன்னொரு கார்டுமே எடுத்திருக்கேன், ஏஞ்சல் அண்ட் ஆன்சிஸ்டர் கார்டில். அந்த கார்டு என்ன கார்டுன்னா சன் கார்டு வந்திருக்கு. உங்களுக்கு இந்த மந்த்துக்கான கைடன்ஸ் என்னென்னா, உங்களுக்குள்ளே இருக்கிற உங்களுடைய தனித்திறமைகள் இருக்கும், உங்களுக்குள்ள சில வெளிப்படாத விஷயங்கள் இருக்கும், அதெல்லாம் வெளியே கொண்டு வாங்க. உங்களுக்குள்ளேயும் உங்களை சுற்றியும் நிறைய மேஜிக்கல் மூமெண்ட்ஸ் நடக்க இருக்குது. அதற்கெல்லாம் இந்த மேஜிக்கல் கார்டியன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேஜிக்கல் கார்டியன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து உண்மையாக சொல்லப்போனால் அது நீங்கள் தான். நீங்கள் தான் அந்த மேஜிக், உங்களுக்குள்ளே தான் அந்த மேஜிக் இருக்குது. நீங்கள் தான் அந்த மேஜிக் கார்டியன். உங்கள் லைஃப் எப்படி இருக்கணும்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்களை சுற்றி எப்படி இருக்கணும்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்களை சுற்றி மேஜிக் நிகழ இருக்குது அப்படின்றது இந்த கார்டு உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த கார்டியன் வந்து நீங்களாகவே மாறணும். உங்களுக்குள்ளே தான் அந்த கார்டியன் இருக்காங்க. உங்களுக்குள்ளே இருக்க மேஜிக் வெளியே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை சுற்றி மேஜிக் நிகழணும், நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு லைஃப் இருக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாறணும். உங்களுக்குள்ளே இருக்கிற நல்ல விஷயங்கள்லாம் வெளிக்கொணர பார்க்கணும் இந்த நேரத்தில் அப்படின்றதையும் அவங்க சொல்கிறாங்க. அதே போல் சன் கார்டும் வந்திருக்கு. சன் கார்டு வந்து சன்னுனாவே என்ன? எனர்ஜி. இப்போ வந்து சம்மர் சீசன், சன்னு தன்னோட வேலையை நல்லா தான் காமிச்சிட்ருக்காரு.
அதே போல் சுட்டெரிக்கும் வெயிலும் இருக்குது. சன்னுன்னு வந்தாவே இது வந்து ஒரு பிரகாசமான வாழ்க்கைக்கு கொண்டு செல்லக்கூடிய கார்டு தான். உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தில் இருந்தாலும் சரி, வேலை மற்றும் ரிலேஷன்ஷிப் இல்லை உங்கள் பர்சனல் லைஃப் இல்லை எந்த விஷயம் இருந்தாலுமே உங்கள் வாழ்க்கையில் அது வெற்றியை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்ற குறிக்கக்கூடிய கார்டு தான். நீங்கள் இப்போ எது செய்யணும்னு நினச்சிங்கனாலும் அதற்கு எஸ் அப்படின்ற ஒரு குறியீடு உங்களுக்கு இந்த கார்டு மூலிமா வந்திருக்கு. அதனால் நீங்கள் எந்த வேலை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலும் இல்லை எந்த ஒரு பிளான் வச்சுருந்தாலும் தயங்காமல் செய்ய பாருங்கள். அது உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்றதையும் இந்த கார்டு உங்களுக்கு சொல்லுது. அதே போல் சம்மர் சீசன் அப்படின்னும் போது சன் அப்படின்னு வரும்போது அது வந்து உங்களுக்கு வெற்றி மற்றும் சந்தோஷத்தை குறிக்கிறது. அந்த வெற்றி சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணி இன்னும் கொண்டாடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இன்னுமே வெற்றியும் சந்தோஷமும் நிறைய வரும் அப்படின்றதையும் இந்த கார்டு உங்களுக்கு குறிக்குது. டேரட் கார்டு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க டேரட் கார்டில் என்ன மெசேஜ் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மே மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு டேரட் கார்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து பாருங்கள், குயின் ஆஃப் கப்ஸ் வந்திருக்காங்க. குயின் ஆஃப் கப்ஸ்னாவே எமோஷ்னல் வந்து அவங்க ரொம்ப பேலன்ஸ்டாக இருப்பாங்க. அதே நேரத்தில் தன்னுடைய வேலை, குடும்பம், குழந்தைகள் எல்லோருக்கும் என்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து செய்வாங்க. அப்படின்ற போது முதல்ல அவங்கள முதல்ல கவனிச்சுப்பாங்க. அவங்களுக்கு என்ன தேவைன்றதை அவங்க கவனத்தில் வச்சுட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணிவிட்டு அவங்க கப் ரம்பி இருக்கும் அப்படின்றபோது அவங்களுடைய ஃபுல்ஃபில்மெண்ட்டான ஒரு லைஃப் வந்தாங்க அப்படின்னா அந்த சந்தோஷத்தோட அந்த மகிழ்ச்சி இரட்டி பார்க்குற மாதிரி சுற்றி இருக்கவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாம் பார்த்து செய்வாங்க அப்படின்றது தான் இந்த கார்டு குறிக்கிறது. அதனால நீங்கள் வந்து இந்த மே மாதத்தில் முதல்ல உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து உங்களுக்கு என்ன தேவை, ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க அது அப்படின்றது முதல் மெசேஜாக எனக்கு தோணுது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி உங்கள் ஆரோக்கியத்தை முன்னெடுத்து முதல்ல பார்த்துக்கோங்க. கரெக்டான டைமுக்கு சாப்பிட்றதோ இல்லை தூக்கம், ஓய்வு, இல்லை நீங்கள் நேர நேரத்துக்கு இந்த சம்மருக்கு தகுந்த மாதிரி நிறைய தண்ணி குடிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனம் செலுத்தி உங்கள் உடல் ஹெல்த்தை முதல்ல பார்த்துக்கோங்க. அதே போல் உங்களுக்குன்னு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி இந்த கார்டு வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை நல்லா பார்க்கும்போது உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கவனிச்சிக்கும் போது நீங்களும் நல்லா இருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் என்ன தேவையோ அதை நல்லபடியாக உங்களால் கொடுக்க முடியும் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. உங்கள் குடும்பத்தினருக்கோ உங்கள் குழந்தைகளுக்கோ உங்கள் வேலை மற்ற விஷயங்களை கவனம் செலுத்தினா முதல்ல நம்ம ப்ரியாரிட்டி நமக்கு கொடுத்துக்கணும். நம்ம நல்லா இருந்தால் தான் மற்றவங்களுக்கு அந்த ஒரு விஷயத்த செய்ய முடியும். நாமளே ஒரு ஆரோக்கியம் மற்ற விஷயங்களில் சோர்ந்து போய் இருந்தோம்னா மற்றவங்களை கவனிக்க முடியாது, நம்மளையே நம்ம கவனிச்சிக்கவும் முடியாது. முதல்ல நம்மளை கவனிச்சுக்கோங்க, அதாவது தன்னை கவனிச்சுக்கோங்க. கவனித்து நீங்கள் நல்லா இருக்கும்போது மற்றவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே உங்களால் சிறப்பாக கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. முதல்ல உங்களோட ஆரோக்கியத்தில் கவனம் வைங்க அப்படின்ற மாதிரி எனக்கு மெசேஜ் தோணுது. ஆரோக்கியத்தில் கவனம் வைங்க. அதே போல் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து நட்புகளோடையோ இல்லை குடும்ப உறுப்பினர்களோடையோ சொந்தங்கள் உறவுகளோடையோ ஒரு கெட் டுகெதர் இல்லை ஏதோ ஒரு விழாக்கள் நிகழ்ச்சி இந்த மாதிரி சந்திக்க போகிறீங்க, பேசி கலகலன்னு சிரித்து இருக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரியும் கார்ட்ஸ் வந்திருக்கு. அதே போல் உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்கள், உங்களுக்கு என்ன பிடிக்கிறதோ அதை நீங்கள் உங்கள் லைஃப்பில் செய்யுங்க, இன்னும் அதை வந்து உங்கள் லைஃப்பில் ஹாப்பினஸ் கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சன் கார்டில் வந்த மாதிரி என்ஜாய் சக்ஸஸ்ஃபுல் அண்ட் ஹாப்பினஸ்ன்னு வந்திருக்கு. அதே மாதிரி தான் ஏதோ ஒரு சக்ஸஸ் வரும் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கலாம். அதை கொண்டாடுற விதமாக எல்லாரும் சேர்ந்து ஹாப்பினஸை பகிர்ந்து உங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து எல்லாரும் கூடயும் சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கலாம். இல்லை ஏதோ ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம், இல்லை உங்களை சுற்றி இருக்கவங்க வாழ்க்கையில் நிகழ்ந்திருக்கலாம். அந்த நிகழ்ச்சிகளுக்காக கூட்டாக சேர்ந்து சந்திப்பீங்க. ஒரு விழாக்களோ இல்லை ஒரு பண்டிகையோ இல்லை திருமணம் அந்த மாதிரி நிகழ்ச்சிகளோ இல்லை ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி மாதிரி கூட இருக்கலாம். அந்த மாதிரி நேரத்தில் சந்தித்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஆனால் அதே சந்தோஷம் வந்து சந்தோஷம் உண்டு இந்த மாதம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது கீழே வந்திருக்க கார்டு வந்து சுற்றி இருக்கவங்களாலேயோ இல்லை உங்களுக்குள்ளேயோ ஒரு போராட்டம் வரும் அப்படின்ற மாதிரி, சண்டை சச்சரவுகள் இல்லை போராட்டம் வரும் அப்படின்ற மாதிரி கார்ட்ஸ் வந்திருக்கு. அதனால இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிற டைமில் நீங்கள் வந்து நீங்கள் டெவில் கார்டு வந்திருக்கு. அந்த கூட்டத்தில் ஏதோ ஒரு சாத்தான் இருக்கலாம், கெட்ட எண்ணமுடைய மனிதர்கள் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்கலாம். அந்த சாத்தான் புத்தினால ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஏதாவது பற்ற வச்சு சண்டை சச்சரவுகள் வரலாம், ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஏதாவது ஈகோ கிளாஷஸ் வரலாம். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது அதையெல்லாம் தவிர்க்க பாருங்கள். ஏன்னா வந்து 2 நைட்ஸ் வந்திருக்காங்க. 2 நைட்ஸ் வந்தாவே கொஞ்சம் வந்து அதுவும் வந்து ஒரு நைட் வந்து ரொம்ப வேகமானவர், இன்னொரு நைட் வந்து ரொம்ப பொறுமையானவர் வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதத்தில் எங்கே நீங்கள் வேகமாக இருக்கணுமோ அந்த இடத்துல வேகமாக இருங்க. எங்கே பொறுமையும் நிதானமும் தேவையோ அந்த இடத்துல பொறுமையும் நிதானத்தையும் கடைப்பிடிங்க அப்படின்றாங்க. இல்லை அப்படின்ற போது பொறுமையாக இருக்க வேண்டிய டைமில் வேகமாக இருந்தீங்கன்னா அதை வந்து தப்பான முடிவுக்கு கொண்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வேகமாக இருக்க நேரத்தில் பொறுமையாக இருந்தீங்கனாலும் வரக்கூடிய வாய்ப்புகள் தட்டி போக வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்களுடைய தேவதைகள் மற்றும் பிரபஞ்சம்னு கூட எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் மேல்நிலை சக்தி, நீங்கள் எதை நம்புறீங்களோ அவங்க சொல்கிறாங்க. அதே போல் இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப நாள் சந்திக்காத சிறு வயது நட்புகளாக இருக்கலாம், இல்லை உங்களோட கசின்ஸ் அந்த மாதிரி நிறைய சின்ன வயசில் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் திரும்பியும் இப்போ பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரலாம். சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி அவங்களெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு வரலாம். அப்போ வந்து ரீயூனியன் மாதிரி நடக்கலாம். அப்போ வந்து பழைய நிகழ்வுகள்லாம், சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் பேசி சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குது. ஆனால் அதே போல் சிலருக்கு நடந்து முடிந்த இல்லை பிரிந்து போன சிலரை பற்றி நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கலாம். இல்லை நடந்து முடிந்த நிகழ்ச்சிகளை நினச்சி வருந்திட்டு இருக்கலாம். அதிலிருந்தெல்லாம் இப்போ வெளி வரக்கூடிய நேரம் அப்படின்றதையும் இந்த கார்டு மூலிமா உங்களுக்கு உங்கள் தேவதைகள் சொல்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த நேரம் வந்து உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரம். உங்களுடைய மனசுலேயோ இல்லை உடல் அளவுலையோ எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் இப்போ வந்து ஆறக்கூடிய நேரம், ஒரு ஹீலிங் கிடைக்கக்கூடிய நேரம் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு சில சாத்தான்கள் இருக்கலாம். உன்னால் முடியாது, ஆகாது, அது அன்னைக்கு அப்படி நடந்துச்சே இப்படி நடந்துச்சேன்னு சாத்தான் வேதம் ஊதலாம். இல்லை உங்களை சுற்றி இருக்க மனிதர்கள் உன்னால் முடியாது, ஆகாது, நடக்காது அப்படின்ற மாதிரி நீங்கள் எதனா ஒரு செயல் செய்யும் போது முட்டுக்கட்டை போடலாம். மனிதர்களும் இருக்கலாம், சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லை நம்ம மனசாக இருக்கலாம், இல்லை நமக்குள்ளே இருக்கக்கூடிய சில பழக்க வழக்கங்கள் இருக்கலாம். நமக்கு நம்ம வாழ்க்கையில் முன்னோக்கி போகிறதுக்கான சில முட்டுக்கட்டைகளை போட காத்திருக்கலாம். அந்த சாத்தான்கள் சொல்லக்கூடிய அந்த மாதிரி மனிதர்கள், சூழல்கள், நிகழ்வுகள், உங்களுடைய பழக்க வழக்கம், தேவையில்லாத பழக்க வழக்கம் இருந்தால், இல்லை உங்களுடைய மனம் உன்னோட பயம், இல்லை சோர்வு, கவலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளிப்பட்டுச்சுன்னா அந்த நேரத்துக்கு அதிலிருந்து வெளியே வர ஸ்டாப் அப்படின்னு ஒரு வார்த்தையை அதுக்கு ஒரு கட்டளையாக போட்டுட்டு அந்த இருட்டிலேருந்து இந்த சன் அப்படின்ற வெளிச்சத்துக்கு வாங்க அப்படின்றத இந்த மே மாதம் உங்களுக்கு தேவதைகள் சொல்கிறாங்க. அப்போ தான் இந்த மே மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அதே போல் பொறுமையாக முன்னோக்கி போக பாருங்கள். ஏதோ ஒரு விஷயம் எடுத்திருக்கீங்கன்னா அதே போல் எங்கே வந்து உங்களுடைய ஆக்ஷன் காமிக்கணும், இல்லை எங்கே உங்களுடைய வேலைகளில் மற்ற விஷயங்களில், அதாவது பழக்கமான வேலைகள் விஷயங்களில் சுறுசுறுப்பாக ஒரு முன்னோக்கி வேகமாக போகக்கூடிய உங்களுக்கு அந்த ஒரு பரிச்சயமான விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் வேகம் காமிங்க. மற்ற புதுசாக நீங்கள் ஒன்று புதுசாக ஒன் பை ஒன்னாக கற்றுட்ருக்கீங்க, இல்லை இப்போ தான் புதுசு புதுசாக முன்னோக்கி போயிட்டுருக்கேன், ஒரு ஒரு ஸ்டெப்பாக இப்போ தான் முன்னோக்கி எடுத்துகிட்ருக்கேன்னா அந்த இடத்துல பொறுமையை கடைபிடிங்க. அதே போல் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த மே மாதத்தில் ஒரு நிலைத்தன்மை இருக்குது. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பொருளாதாரம், பணம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இப்போ போதுன்ற அளவு ஒரு நிலைத்தன்மையில் இருக்கீங்க. பேஸ் நல்லா இருக்குது. அது வந்து ரிலேஷன்ஷிப்லையாக இருக்கலாம், இல்லை நீங்கள் பணம் காசு விஷயம், ஃப்ரெண்ட்ஷிப், எல்லா விஷயத்துலையும் ஒரு பேலன்ஸ் இருக்குது. அந்த பேலன்ஸ் அப்படியே மெயின்டைன் பண்ண பாருங்கள். ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்குது உங்களுக்கு இந்த மாதம். ஆனால் அந்த டெவில் எனர்ஜியை மட்டும் கொஞ்சம் ஏறக்கட்ட பாருங்கள். அந்த டெவில் எனர்ஜி போகணுன்னா, உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கணும்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செஞ்சுக்கோங்க. உங்களை சுற்றி மகிழ்ச்சியான நபர்களை வச்சுக்கோங்க. உங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய நபர்களை வச்சுக்கோங்க. சந்தோஷமாக இருங்க. இதுதான் இந்த ரீடிங் உங்களுக்கு சொல்லுது. அதே போல் இந்த மேஜிக் கார்டியன் வந்திருக்கும் போது இந்த மேஜிக் கார்டியன்றது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இந்த மாதிரி குழப்பங்கள், உங்களை சுற்றி யாருன்னா பிரச்சனை பண்ணுறாங்க, இல்லை உங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, இல்லை இந்த மாதிரி ஒரு சாத்தான் எனர்ஜி உங்களை சுற்றி இருக்குது, இல்லை உங்கள் மனசுக்குள்ளே இருக்குது, இல்லை உங்கள் வாழ்க்கையில் பயம், சோர்வு, கவலை இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமாக வருது, இல்லை ஏதோ ஒரு பழக்க வழக்கம் விட முடியாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே வெளியே போகணுன்னா உங்கள் வாழ்க்கையை நல்ல விஷயங்கள் கொண்டு நிரப்புங்க. என்னால் முடியாது அப்படின்னு வரும்போது ஸ்டாப் கட் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடியும் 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 அப்படின்னு சொல்லி அந்த வேலையை செய்ய பாருங்கள். உங்கள் பயங்கள், தயக்கங்கள், குழப்பங்கள் இதெல்லாம் வெளியே ஓரக்கட்ட பாருங்கள். இந்த சோம்பேறித்தனம், தள்ளி போடுதல் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் அதுக்கெல்லாம் குட் பை சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கான மேஜிக்கை வெளியே கொண்டு வாங்க. உங்களை சுற்றி நிறைய மேஜிக் நடக்க இருக்குது. இதுதான் இந்த மந்த் உங்களுக்கு தேவதைகள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள். யாருக்குன்னா தேவைன்னா சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி. வணக்கம் பைல் 2. சேஃப் ஷிஃப்டர் செலக்ட் பண்ணவங்களுக்கு வந்திருக்க மெசேஜ் என்னென்னா, shape shifter transform and unveil your gifts அப்படின்றது தான். அதாவது உங்களுடைய கிஃப்ட்ஸ் இருக்கும் இல்லையா, சில உங்களுக்குள்ளே இருக்க சில டேலண்ட்ஸ் இருக்கலாம், இல்லை பிறந்ததுலேருந்தே நீங்கள் இதில் ஒரு சில விஷயங்களில் சிறப்பாக இருக்கலாம். அந்த விஷயங்கள்லாம் திருப்பியும் வெளிக்கொண்டு வாங்க அப்படின்றதையும் இந்த கார்டு உங்களுக்கு சொல்லுது. அதே போல் நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலையில் இருந்தெல்லாம் வெளிவரக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்குது அப்படின்றதையும் இந்த கார்டு உங்களுக்கு சொல்லுது. உங்களுடைய ஸ்பிரிட் அனிமல்ஸோட கொஞ்சம் கனெக்ஷனில் இருங்க அப்படின்றதையும் இந்த கார்டு சொல்லுது. அதே போல் இன்னொரு கார்டும் எடுத்திருக்கேன் கைடன்ஸ்க்காக, ஷாமன் கார்டு. இந்த கார்டு பற்றி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் ஒரு விதத்தில், சோல் ரிட்ரீவல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ அதை பற்றி நான் பேச போகிறதில்ல. இதில் வந்திருக்க கைடன்ஸ் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சேஃப் ஷிஃப்டர் வந்தாவே உங்களுடைய வாழ்க்கை வந்து இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு உள்ளாக போகுது அப்படின்றது தான் இந்த கார்டு உங்களுக்கு குறிக்குது. இந்த மே மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரப்போகுது. நீங்கள் இத்தனை நாள் வந்து, ஏன்னா இந்த ஷேமன் கார்டும் வந்திருக்கிறதுனால சொல்கிறேன், இத்தனை நாள் நீங்கள் உங்கள் எனர்ஜியெல்லாம் எங்கன்னா ட்ரைன் பண்ணி விட்டுருப்பீங்க. முடியாது ஆகாது அப்படின்ற விஷயங்கள்லாம் இனிமேட்டுக்கு முடியும் ஆகும் அப்படின்ற நிலைமை வரப்போகுது உங்கள் வாழ்க்கையில். அந்த லெவலுக்கு நீங்கள் உங்களுடைய எனர்ஜியை திருப்பியும் பேக் உங்கள் லைஃப் கொண்டு வர போகிறீங்க அப்படின்றதும் இந்த கார்டு மூலிமா உங்களுக்கு தெரிய வருது. அதே போல் நீங்கள் வந்து நிறைய வந்து அனிமல்ஸ், பேர்ட்ஸ் இந்த மாதிரி பெட் லவர்ஸாக இருக்கலாம், இல்லை அனிமல்ஸ் லவர்ஸாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களில் இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனம் வைங்க. அதாவது அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சால் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு மனதுக்கு மகிழ்ச்சியும் கிடைக்கும், ஒரு நிறைவும் கிடைக்கும் அப்படின்றதையும் தெரியுது. அதே போல் நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரென்த்ஸ், அதாவது உங்களுக்குள்ளே இருக்க சக்தி, உங்களுக்கு என்ன வரும் வராது அப்படின்றதெல்லாம் நல்லா உங்களுக்கு இத்தனை இத்தனை வாழ்க்கையில் கற்றுட்டு வந்திருப்பீங்க. ஏன்னா ஷேப் ஷிஃப்டர் அப்படின்னாவே இவங்க வந்து ரொம்ப அனுபவசாலியாக தான் இருக்க முடியும். இப்போ இந்த கார்டு பார்த்துட்ருக்கீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்களை பார்த்து அதை கடந்து வந்திருப்பீங்க. அதிலேருந்து நிறைய பாடங்கள் கற்றுட்டு வந்திருப்பீங்க. அந்த கடந்து வந்த விஷயங்கள்லேருந்து கற்றுக்கிட்ட விஷயங்கள், அதாவது பாடங்கள் இல்லை சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அதெல்லாம் உங்கள் லைஃப்பில் இப்போ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறீங்க. அதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணி நீங்கள் சக்ஸஸ் ஆக போகிறீங்க. அந்த சக்ஸஸ் மற்றவங்களுக்கு வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சராக மாற போகிறீங்க. உங்களை வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர் மாதிரி பார்க்க போகிறாங்க. நீங்கள் சக்ஸஸ் அடையும் போது உங்களை சுற்றி இருக்க மனிதர்கள், ஓ இவங்க வந்து இவ்வளோ சாதிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி உங்களை ஒரு ரோல் மாடலாக எடுக்கக்கூடிய காலமாக கூட இது இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரப்போகுது. உங்கள் இத்தனை நாள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்கள்லாம் நடக்காமல் இருக்கலாம். அந்த விஷயங்கள்லாம் இப்போ நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே போல் இந்த ஷேமன் கார்டு வந்தால் வந்து உங்களோட இன்ட்யூஷனை ரொம்ப நீங்கள் வந்து நம்பணும் அப்படின்றதையும் சொல்லுது. இந்த ஷேமன் அப்படின்னாவே அவங்க வந்து இந்த எர்த் அப்படின்ற இதுக்கும் மேலே வந்து ஸ்பிரிச்சுவல் ரேல்ம் இருக்கும், அந்த இதுக்கும் கனெக்ஷன் இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்கெல்லாம். இங்கே எர்த்துக்கு தேவையான மெசேஜ் அங்கேருந்து எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு இந்த இன்ட்யூஷன் தான் உங்களை கைட் பண்ண போகுது. எந்த ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸோ இல்லை எக்ஸ்டர்னல் மனிதர்களோ எந்த ஒரு வெளி சூழ்நிலையோ உங்களை வந்து உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்காமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்குள்ளே எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அந்த கேள்வியை உங்களுக்குள்ளே உங்கள் இன்ட்யூஷன் கிட்ட கேளுங்க. உங்களுடைய டிவைன் வந்து உங்களுக்கு அந்த கைடன்ஸை உங்களுடைய ஆழ்மனம் மூலியமாக உங்களுக்கு தெரிவிப்பாங்க அப்படின்றதும் இந்த கார்டு உங்களுக்கு சொல்லுது. அதே போல் உங்களுக்கு வந்து வெளியில இருந்தெல்லாம் யாருமே ஐடியா கொடுக்க தேவையில்லை, ஹெல்ப் தர தேவையில்லை. உங்களுக்குள்ளே எல்லாமே இருக்குது. ஆன்சரும் நீங்களே, அதாவது கேள்வியும் நீங்களே, பதிலும் நீங்களே அப்படின்ற மாதிரி தான் இந்த கார்டு உங்களுக்கு மே மாதத்துக்கு கைடன்ஸாக வந்திருக்கு. வாங்க டேரட் கார்டில் என்ன மெசேஜ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். பைல் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு வந்திருக்க டேரட் கார்ட்ஸ் அத்தனையுமே ரொம்ப சிறப்பான கார்டாக வந்திருக்கு. ரொம்ப நல்ல கார்ட்ஸ் வந்திருக்கு. இந்த மே மாதம் உங்களுக்கு சொல்லவே முடியாத சந்தோஷம், மகிழ்ச்சி, மாற்றம் எல்லாமே இருக்குது. இந்த ஏஞ்சல் அண்ட் ஆன்செஸ்டர் கார்ட்ஸ்லேருந்து வந்த கைடன்ஸ் படியே தான் இதுலேயும் மெசேஜஸ் வந்திருக்கு. அவ்வளோ நல்ல கார்ட்ஸ் வந்திருக்கு உங்களுக்கு. இந்த மாதம் வந்து ஒரு எப்படின்னா சிறப்பான மாதமாக இருக்க போகுது. இருக்கிறதுலே டாப் டக்கராக இருக்க போகுது இந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம் போல். அப்படி தான் கார்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஏன்னா வந்து தைரியத்தின் ராணி வந்திருக்கிறாங்க, பேரரசி வந்திருக்காங்க, 2 கிங்ஸ் வந்திருக்காங்க, ஒரு குரு வந்திருக்காங்க. அப்புறம் விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட்கான கார்டு வந்திருக்கு, star card, star of the city, star of the, நீங்கள் இருக்கக்கூடிய எந்த ஏரியாலையும் 4 பேருக்கு நடுவில் இருந்தாலும் நீங்கள் தான் இந்த நேரத்தில் ஸ்டார் மாதிரி ஜொலிக்க போகிறீங்க அப்படின்றதும் இருக்குது. அதே போல் குடும்பம் லெவல்லையும் ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அந்த மாதிரி கார்டும் வந்திருக்கு. ஒரு சில சின்ன சின்ன கைடன்ஸ் மட்டும்தான் இந்த கார்டிலேருந்து உங்களுக்கு சொல்கிற மாதிரி இருக்குது. அபண்டன்ஸ் இருக்குது. இந்த நேரத்தில் உங்களை சுற்றி மகிழ்ச்சி, சந்தோஷம் பூத்து குலுங்க போது, வெற்றி, அப்புறம் என்ன சொல்கிறது, பிரபலத்தன்மை, அதெல்லாம் வந்து கனிஞ்சு வரப்போகுது. நேரம் உங்களுக்கான நேரம் அப்படின்றத கனிஞ்சு வரப்போகுது அப்படின்ற மாதிரியும் தெரியுது. அந்த அளவு ரொம்ப நல்ல கார்ட்ஸ் வந்திருக்கு. இதோட இன்னும் என்ன சொல்கிறதுனே தெரியல, அந்த மாதிரி கார்ட்ஸ் வந்திருக்கு. ரொம்ப உங்களுடைய தாட் என்னவோ, உங்களுடைய ஆக்ஷன் என்னவோ, அதை உங்களுடைய தாட் படி உங்களோட ஆக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு போக போகிறீங்க. உங்களுக்கான நியாயத்தின் பக்கம் நிற்க போகிறீங்க. அதே போல் உங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸோட கைடன்ஸ், பிளஸ்ஸிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. சிலருக்கு வந்து திருமணம் நடக்கும், சிலருக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரமாக கூட இருக்குது. இல்லை உங்களுக்கே இல்லைன்னா கூட உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு திருமணம் அமையலாம், குழந்தை பாக்கியம் கிடைச்ச செய்தி உங்கள் காதுக்கு வந்து சேரலாம். அந்த மாதிரி மகிழ்ச்சிகரமான செய்திகள் கூட உங்களை வந்து சேரலாம். இல்லை உங்களுக்கே உங்கள் வாழ்க்கையில் நெருக்கமானவங்களுக்கு அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கலாம். அதே போல் இத்தனை நாள் நீங்கள் வேணும்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்கள் இல்லை நடக்குமா அப்படின்னு கனவு கண்டுட்டு இருந்த விஷயங்கள்லாம் இப்போ நிஜத்தில் நிறைவேற போகுது. அதாவது உங்களோட விஷெல்லாம் இப்போ ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகிற டைமு. நீங்கள் வந்து ஒரு சர்க்கிள், சின்ன சர்க்கிளில் இருந்தால் கூட அதில் ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக நீங்கள் இருக்க போகிறீங்க அப்படின்றதும் இந்த கார்டு தெரியுது. அதே போல் இத்தனை நாள் ஏதாவது வருத்தங்கள், வேதனைகள், உடல் உபாதைகள் அந்த மாதிரி எதனா விஷயங்கள் இருந்தால் கூட அதெல்லாம் இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து அதிலிருந்தெல்லாம் விடுபட்டு ஒரு ஹீலிங் கிடைக்கக்கூடிய டைமாகவும் இருக்க போகுது. அதே போல் ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆன்மீகம் சம்பந்தமாகவும் உங்களுடைய முன்னேற்றம் நல்லா இருக்க போகுது அப்படின்றதும் இந்த ஸ்டார் கார்டு வழியாக உங்களுக்கு தெரியுது. அதே போல் ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்க போகிறீங்க. எங்கே எதை கொடுக்கணும், எப்படி நம்ம வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வந்து உங்கள் உள்ளுணர்வு மூலியமாகவே நீங்களே இத்தனை நாள் வாழ்க்கையில் கடந்து வந்த பாதை மூலியமாகவே நீங்கள் உங்கள் பாடத்தை கற்றுருப்பீங்க. அதன்படியே வாழ போகிறீங்க. உங்களுடைய குடும்பம், குழந்தைகள், மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. இத்தனை நாள் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து அந்த விஷயங்களில் ரொம்ப மனநிறைவாக உணர போகிறீங்க, சந்தோஷமாக உணர போகிறீங்க. அதே போல் உங்களுக்கு வெளியிலேருந்து, அதாவது கைடன்ஸ் கார்டில் சொன்ன வெளியிலேருந்து உங்களுக்கு யாருமே வந்து கைடன்ஸ் கொடுக்க தேவையில்லை, நீங்களே உங்களுக்கே போதும், உங்களுடைய அனுபவமே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். ஆனால் ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு எதனா தடுமாற்றம் இருந்தால் உங்களுக்கு உரிய சில குருமார்கள் இருப்பாங்க. நீங்கள் இல்லை உங்களுடைய ஸ்பிரிட் கைட்ஸ் இருப்பாங்க, இல்லை ஹையர் பவர்ஸ் நீங்கள் நம்பக்கூடியவங்க இருப்பாங்க, இல்லை உங்கள் வாழ்க்கையிலே இந்த உலக வாழ்க்கையிலே உங்களுடைய குருக்கள்னு இருப்பாங்க, இல்லை நீங்கள் எது சம்மந்தமாக டவுட் படுறீங்களோ அதில் எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போய் உதவி கேளுங்க, அவங்க உங்களுக்கு கைடன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்றதும் இந்த கார்டு மூலிமா உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கு. அதே போல் பொருளாதாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போது உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்களாலும் நல்லா இருக்குது. அதே போல் பார்ட்னர்ஷிப்பில் எந்த ஒரு வேலை செஞ்சீங்களாலும் அது சிறப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்றதும் தெரியுது. அதே போல் சில நேரங்களில் நீங்கள் வந்து உங்களுடைய தலைமைத்துவத்தில் எப்படி தட்டி கொடுத்து வேலை வாங்கணுமா, இல்லை எங்கே வந்து விட்டு கொடுக்கணுமோ அங்கே விட்டு கொடுத்து, எங்கே விட்டு தைரியமாக நிற்கணுமோ அங்கே தைரியமாக நிற்க போகிறீங்க. அந்த மாதிரி இருக்க போது உங்களுக்கு எப்படி வேலை நடக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பாதையை அமைச்சு அந்த வேலையை முடிச்சிடுவீங்க. அந்தளவு இருக்க போது உங்களுடைய இந்த மாதம் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதில் வந்து ஒரு ஹையர் பொசிஷனில் வரக்கூடிய நிலைமை இருக்குது. அதாவது ரொம்ப சிறப்பாகவே செய்வீங்க அப்படின்றதும் கார்டு மூலிமா தெரிய வருது. ஒரே ஒரு கைடன்ஸ் என்னென்னா, இப்போ வந்து குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குது, உறவுகள் நல்லா இருக்குது, பொருளாதாரம் நல்லா இருக்குது, எல்லாமே சிறப்பாக வாழ்க்கை சிறப்பாக போயிட்டுருக்குன்னும் போது அந்த நேரத்தில் எல்லாம் சிறப்பாக போகுது. இந்த நேரத்துலேயே நமக்கு தேவைன்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கலாம், வளைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சி.
உறவுகளிடையே சில கண்டிஷன்ஸ் வைக்கிறதோ இல்லை பொருளாதாரம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சிலது செலவு பண்ணாமல் இப்பயே சேர்த்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ண டைமில் இந்த அதாவது இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய டைம் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய டைம். ஆனால் இதை இப்படி இதோடு நிறுத்திக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு குறுகிய மைண்ட் செட்டுக்கு போனீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் உங்களை விட்டு விலகி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த ஒரு குறுகிய மனப்பான்மையை மட்டும் விடுங்க. ஏன்னா உறவுகளை இழுத்து பிடிச்சிங்கன்னா உறவுகள் விட்டு விலகி ஓட பார்க்கும். அதே போல் பொருளாதாரமும் அதே தான். அதே போல் சிலருக்கு வீடு, மனை, சொத்து சுகம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குது. இந்த கார்டை பொறுத்தவரையிலையும் பைல் 2 பொறுத்தவரையிலையும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மே மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றதையும் உங்களுக்கு தேவதைகள் சொல்கிறாங்க. இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். யாருக்குன்னா தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சேனல் வளர்ச்சிக்கு இது உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.